திருச்செந்தூர் வடிவேல் முருகனை போற்றி வணங்கி, என் குலதெய்வமான கற்கவேல் ஐயனாரை போற்றி வணங்கி, நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது, ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, நம்ம என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். குரு பகவான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷன் ராசியான ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார். தற்போது அவருடைய பயணம் கடந்த 2023 ஏப்ரல் மாதம் இறுதியிலிருந்தே தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் குரு பகவான் ரிஷப ராசியில் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் 2/2/2025 வரையும் குரு பகவான் வக்கர நிலை அடைகிறார். இப்போ வக்கர நிலை அப்படின்னா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, சில பேர் வந்து அப்படின்னா ஒரு ராசியை விட்டு பின்னோக்கி வர்றதுதான் வந்து வக்கர நிலையா, அப்போ மேசத்துக்கு வந்துடுவாரா அப்படிலாம் நினைக்கிறாங்க. ஸோ அது கிடையாதுங்க. குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக பின்னோக்கி நகர்கிறார். இப்போ மிருகசீர்ஷ நட்சத்திரத்தை ஃபஸ்ட்டு வக்கர நிலை அடைவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்குள்ளே வக்கர நிலை இருப்பார். அதுக்கப்புறம் வந்து இந்த பிப்ரவரிக்கு அப்புறம் 2025க்கு அப்புறம் முன்னோக்கி நகர ஆரம்பிப்பார் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான கணக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் வக்ர நிலை என்பது என்னென்ன விஷயங்களை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒருத்தவங்களுடைய சுய ஜாதகத்திலும் சரி இந்த கோச்சார ரீதியாகவும் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஒரு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை சுப கிரகம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சினாலே ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நமக்கு பண்ணிடுவார், ஏதாவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது தான் குரு பயிற்சி. அப்படிப்பட்ட குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கும்பொழுது எதுவும் பெரிய பாதிப்பை கொடுத்துருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வைக்கப்படுது. ஏன்னா வக்ரங்கிறது என்னன்னா ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள், ஒரு நல்லவர் மிக நல்லவர் நம்ம சொல்லும் பொழுது அந்த நல்லவர் வக்ரம் அடைந்துட்டா என்ன பண்ணுவார்னா சில முரண்பாடான கருத்துக்களை கொடுப்பார், முரண்பாடான செயல்பாடுகளை செய்வார் அப்படிங்கிறது கிரக ரீதியான உண்மை. அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த வக்கர நிலை வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை செயல்படுத்தும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கிறாரோ அவர்களுக்கு தடைபட்டு போன காரியங்கள் நிறைவேறும் என்பது கிரக ரீதியான உண்மை.
ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது ஒரு தடையாகவே இருக்குது, அது எப்போல்லாம் நடக்கும், ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி அல்லது வேலை நிமித்தமான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, எப்போ நடக்கும் நம்ம ஒரு கேள்வி வைப்போம் பார்த்தீங்களா? அந்த நடப்பதை நிர்ணயம் பண்ணுவது குருவோடைய செயல்பாடு. குரு வக்ர நிலையில் உங்களுடைய சுயஜாதத்தில் இருந்தால் உறுதியாக நம்ம சொல்கிற அத்தனை விஷயமும் அப்படியே நடக்கும். ஓகேவா? ஸோ இல்லைங்க ஐயா, இப்போ வந்து குரு பகவான் வக்ர நிலையில் இல்லை, என்னுடைய ஜாதகத்தில் சனி பகவானோ அல்லது புதன் பகவானோ ஏதோ ஒரு கிரகம் வக்ர நிலையில இருக்குது, ஸோ இந்த மாற்றம் எனக்கு உண்டா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, அந்த கிரகம் குரு சாரம் பெற்றிருந்தால் உறுதியாக உங்களுக்கு மாற்றம் உண்டு. அல்லது உங்களுக்கு குரு திசையில் அந்த கிரகத்துடைய புத்திநாதன் செயல்பட்டால், வக்ர நிலையில் செயல்பட்டால் உங்களுக்கு இந்த கிரகத்துடைய நம்ம சொல்கிற விஷயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது உண்மை. ஓகேவா? ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் உள்ள நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போக போகிறோம். குரு வக்கர பயிற்சி 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். உங்களுக்காக கிரக ரீதியாக ரொம்ப ஃபில்டர் பண்ணி என்னென்ன மாற்றங்கள்ங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம். முழுமையாக பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு கொடுங்க. நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது, என்னென்ன விஷயங்களில் நம்ம கன்னிராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். அதாவது உங்களை விட வயது மூத்தவர்கள் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை உருவாக்கும் காலமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய மூத்த சகோதரராக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடன் நட்பாக இருக்கும் உங்களை விட வயது மூத்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு உதவி செய்வாங்க. அல்லது ஏதாவது ஒரு தேவையை நீங்கள் எதிர்பார்த்து இருக்கலாம், அதாவது பொருளாதார ரீதியான தேவையாக இருக்கலாம், அல்லது ஒரு சில நல்ல விதமான மாற்றத்துக்குரிய தேவையான விஷயங்களாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து உங்களை விட வயது மூத்தவர்களும் உங்களை விட மூத்த சகோதர சகோதரிகளும் உறுதியாக உங்களுக்கு இந்த மாதத்தில் உதவி செய்வார்கள் என்பதை முதலில் பார்க்கிறோம். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தேவைக்கேற்ற பணவரவு இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மாதத்துலேருந்தே கன்னிராசிக்கு ஒரு மன அழுத்தம், அதிகமான டிப்ரெஷன். சித்திரை நட்சத்திரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் டு பிப்ரவரி கடந்து வரவங்களையும் போதும் போதும்னு ஆயிடுச்சு சாமி, நாங்கள் எந்த பக்கம் போனாலும் முட்டுது, அதாவது முட்டுக்கட்டையாகவே இருக்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய காலகட்டமாக இருந்துச்சு. ஸோ அந்த இதை உடைத்து அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு தற்போது வரை அதிகமான ஒரு மன அழுத்தம் இருந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் வந்து பண வரவுகளுக்கு தடங்களை விலக்கி ஒரு பண வரவு உங்களுக்கு தேவைக்கான ஒரு பண வரவை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக இருக்க போகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தாயார் வழி உறவு சம்பந்தப்பட்ட உறவு முறைகளில் ஏதேனும் தடைகள் அல்லது அவங்களுக்குள்ள உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏதேனும் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதத்தில் அந்த பிரச்சனையை ஒரு சுமூகமாக முடிஞ்சு அவர்கள் உங்களுக்கு சில பிரச்சனைகள் செஞ்சிருந்தாலும் அதை விட்டு விலகி ஒரு நட்புறவு கொள்வதற்கான வாய்ப்பு அல்லது அவர்களே உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து நீங்கள் வெளியே வருவதற்கு உதவி செய்வதற்கான காலகட்டமாக இந்த காலகட்டத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது பிரச்சனை இருந்து ஒரு ஒற்றுமை கிடைக்கும்னு நம்ம தெளிவாக சொல்ல முடியும் இந்த மாதத்தில். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மாற்றம் உண்டு. அப்புறம் வீண் அலைச்சல்கள் நிறையா இருந்துச்சு. ஒரு விஷயத்தை செய்கிற பலவிதமான அலைச்சல்கள் ஏற்பட்டுச்சு. இதுக்கு ஒரு சரியான ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு நானும் இங்கே அலைஞ்சேன் அங்கே அலைஞ்சேன், ஏதாவது ஒரு விஷயத்த நான் எதிர்நோக்கி செல்கிறதா இருந்தாலும் நேரடியாக என்னால் அதை ஃபாலோ பண்ண முடியல. பல இடத்துல அலைஞ்ச பிறகு தான் எனக்கு ஒரு முடிவு கிடைக்க வேண்டிய சூழ்நிலைலாம் ஏற்பட்டுச்சுங்கிற நிலைமையில இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு வந்து வீண் அலைச்சல் இல்லாமல் சரியான பாதையை நேரடியாக நீங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக உறுதியாக இருக்க போது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சிகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது கன்னிராசிக்கு யாருக்கும் திருமணம் முடியாமல் இருக்குது, திருமண வயது இருக்குது, திருமணம் முடியாமல் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு திருமணத்துக்குரிய செயல்பாடுகளில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். நீங்கள் இப்போ இருந்தே திருமணத்துக்குரிய விஷயங்களை நல்ல கடினமாக முயற்சி எடுங்க. ஆவணி பிறந்தோடனே உங்களுக்கு சரியான ஒரு மணமகனையோ அல்லது மணமகளையோ நீங்கள் தேடி அவர்களை சந்தித்து உங்களுக்கேற்ற ஒரு திருமண வாழ்க்கையை நீங்கள் உறுதி செய்யக்குள்ள கிரக நிலைகள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம். இது குழந்தை பாக்கியம் வந்து எல்லா கல்யாணம் முடித்து கரெக்டாக ஒரு 1.5 இயர்க்குள்ளேயே குழந்தை பாக்கியம் வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்க வேண்டிய காலகட்டமாச்சு. ஏன்னா முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைக்கு 5, அதாவது குழந்தை ஒன்றுக்கு 5 குழந்தை, 6 குழந்தை, 7 குழந்தைலாம் பெற்றெடுத்த காலம் போய் ஒரு குழந்தை முதல்ல கிடச்சிருமா அப்படிங்கிற சிந்தனை எல்லா ராசிக்காரர்களுக்குமே இப்போ வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா குழந்தை பாக்கியத்துக்கு அவ்வளோ ஒரு லேட், இவங்களே திருமண வாழ்க்கையை லேட் பண்ணுறது, அல்லது வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் முடித்த பிறகும் குழந்தை இப்போ வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போடுறது, இதெல்லாம் நிறைய ஒரு பிரச்சனையாகவே வந்து வந்து கடைசியில் முதல் குழந்தை வேகமாக கிடைக்கணும் அப்படிங்கிற வேகத்தின் அடிப்படையில் நிற்க வேண்டிய சூழ்நிலைகள் தற்போது இருக்கிறது. இந்த நிலையிலிருந்து மாற்றம் உண்டு. இந்த திருமணம் முடித்து குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ஸோ அதற்கான முயற்சிகளை சரியான முறையில் பின்பற்றுங்கள் என சொல்கிறேன். ஸோ அதேபோல் தூரதேச பயணங்கள் செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதில் நீங்கள் சரியாக ஒரு போக வேண்டிய பிஸ்னஸ்காண்டி போனீங்கன்னா அந்த விஷயத்தில் வெற்றி உண்டு. மகிழ்ச்சிக்காக போனீங்கன்னாலும் அந்த விஷயத்திலும் மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும் என கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கொடுக்க போகிறது கிரகங்கள் என்று பார்க்கிறோம். அரசியல்வாதிகள் மிக பொறுமையாக நிதானமாக முடிவெடுத்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தலைமையிலிருந்து உறுதியாக பாராட்டு கிடைக்கும். நீங்கள் கொஞ்சம் அவசரப்படாமல் ஒரு செயல்பாடு உங்களுடைய தலைமையிலேருந்து நீங்கள் பாராட்டு வாங்க நினச்சிங்கன்னா, சரியான பாதையை நோக்கி பயணிச்சிங்கன்னா, நிதானமாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அரசியலில் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதை, ஒரு மகிழ்ச்சியான ஒரு தலைமை பொறுப்புலேருந்து ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய நட்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. ஏதாவது புதிய உறவு அல்லது புதிய நட்பு கிடைக்கின்னா அவங்ககிட்ட பழகும்போது கொஞ்சம் நிதானமாக யோசித்து பழகுங்க, அவசரப்பட வேண்டாம். அதே போல் அதிகமாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் இந்த மாதத்தில் தள்ளி போட்டுருங்க. கடன் எதுக்காக வாங்குகிறோம், அது வாங்கி வேறு யாருக்கா ஜாமீன் கையெழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவும் முயற்சி எடுத்தாலுமே அந்த ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். கடன் வாங்குறதுலையும் கொஞ்சம் நிதானம் தேவை, அவசரப்படக்கூடாது. இந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் நிதானமாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக எடுத்துக்கொள்ளலாம் என பார்க்கிறோம். சரி, ஓகே. இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 23/8/2024 இரவு 8 மணி முதல் 24 ஃபுல்லாமே, அதுக்கடுத்து 25/8/2024 இரவு 10 மணி வரையும் உங்களுக்கு சந்திராஷ்டங்க. இந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகள், புதிய செயல்பாடுகள் எதையும் செய்வதை தவிர்த்து விட வேண்டும். சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன மன அழுத்தங்கள் வந்துச்சுன்னா சில வழிபாடு முறைகளை கரெக்டாக பின்பற்றி நீங்கள் நிதானமாக முடிவெடுத்தால் உங்களுக்கு எல்லாமே வெற்றி உண்டாகும் என கூறிக்கொள்கிறேன். உறுதியாக சந்திப்பீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது வரை உங்கள் ராசிக்கான குரு வக்கர பயிற்சி, அதன் மூலமாக ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நீங்கள் பொறுமையாக கேட்டதுக்கு மிக்க நன்றி. இப்போ ஒரு மிக முக்கியமான விஷயம், நம்முடைய ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கொள்ளணும்னு ஆசை இருக்கோ அவங்க நம்ம ஜூம் மீட்டிங் மூலமாக தினமும் 1 மணி நேரம் கிளாஸ் எடுக்கப்படும். வகுப்பில் கலந்து கொள்ள விரும்பும் நேயர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. கிளாஸ் எப்போ உங்களுக்கு அடுத்து நடக்கும் என்பதை முழு விவரங்களை உங்களுக்கு கூறுகிறேன். மேலும் தற்போது கூறிய செயல்பாடுகள், குரு வக்கர பயிற்சி செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குது, உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், உங்களுடைய மனதில் பலவிதமான கேள்விகள் இருக்கும். ஸோ அந்த கேள்விக்கான விடைகளை நீங்கள் மிக தெளிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு உங்களுடைய மொபைல்லேருந்து வாட்ஸ்அப்லேருந்து ஒரு SMS போட்டு விடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படும். கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு ஜாதக பலன் குறிப்பிட்ட நேரத்தில் பலன்கள் சொல்லப்படும். கால் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் எடுக்க வாய்ப்பில்லை. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்சளவு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து கூற நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.